இந்த வீடியோட முதலாவது வினா 1999-28. புறக்கணிக்கத்தக்க அகத்தடையுடைய பேட்டரி ஒன்றுக்கு குறுக்கே தொடரில் இணைக்கப்பட்டுள்ள இரு சம தடைகள் மொத்தமாக 10 வாற்று வலுவை விரயமாக்குகின்றன. இதே தடைகள் அதே பேட்டரிக்கு குறுக்கே சமாந்தரமாக தொடுக்கப்படுமாயின் விரயமாக்கப்படும் மொத்த வலு. முதலாவது சந்தர்ப்பத்தில் ரெண்டு தடைகள் ஆர் ஆர் ரெண்டு, அப்போ விளைவில் தடை என்னென்னு வரும்? 2R. இந்த 2Rங்கிறது முழுவதும் விங்கிற அழுத்த வேறுபாட்டு குறுக்கே இணைக்கப்படுது. இதே ரெண்டு தடைகளும் இப்போ சமாந்தரமாக தொடுக்கப்படுகின்றன. சமாந்தரமாக தொடுக்கப்பட்டால் இதில் விளைவில் தடை என்ன வரும்? R/2 என்று வரும். இதுவும் அதே அழுத்த வேறுபாட்டு குறுக்கே தொடுக்கப்படுகின்றது. ஆகவே இது அகத்தடை புறக்கணிக்கத்தக்கதுன்னா நாங்கள் கவலைப்பட தேவையில்ல. அப்போ பேட்டரியில முழு அழுத்தமும் வழங்கப்படும். இப்போ நாங்கள் தொடர்பெடுக்கலாம். பி சமன் என்ன? இங்கே வலு விரயமாக்கப்படுறதுக்கான தொடர்பு வி வந்துட்டு ரெண்டு சமன்பாட்டிலையும் மாறா கணியுங்கிறதால வி சார்பாக வி வர்க்கத்திங்கள் ஆறுங்கிற சமன்பாடு யூஸ் பண்ணிடலும். ஆகவே பி இங்கே மாறுது ஆறுக்கேற்ப, தடைக்கேற்ப. இங்கே முதலாவது சந்தர்ப்பத்தை பாருங்க, 10 வாட்டுங்கிற அழுத்தம் வந்துட்டு எத்தனை 2Rங்கிற தடைகளால் மாற்றமடையுது. இது முதலாம் சமன்பாடுன்னு எடுப்போம். அதே இது இப்போ நாங்கள் காண வேண்டிய வாட்டு நேர்வி சமன் ஒன்றிங்கள் R/2ன்னு வரப்போகுது. இது ரெண்டாம் சமன்பாடு. இப்போ நாங்கள் இந்த ரெண்டாம் சமன்பாட்டை முதலாம் சமன்பாட்டில் சுருக்கணும்டா பியின் கீழ் 10ங்கிறது எப்படி வரும்? பிக்குரியது என்ன? R/2. ஆகவே R/2 கீழுக்கு வர மேலுக்கு 10க்குரிய 2R மேலுக்கு வரும். இதை சுருக்கணும்னு என்னென்னு வரும்? 6 6 வெட்டுப்பட்டு போக இந்த 2 மேலுக்கு போனால் 4. ஆகவே இந்த 10 இஞ்சால போய் 4ஓட பெருக்கப்பட்டால் 40, 40 what. Answer நாலாவது. அடுத்த வினா 1998-25. காட்டப்பட்டுள்ள சுற்றிலேயே களமானது மின்னியக்க விசை ஈயையும் அகத்தடை ஆரையும் கொண்டுள்ளது. இச்சுற்றில் உள்ள ஓட்டம் ஐ ஆயின் EIயினால் வகை குறிக்கப்படுவது. எங்களுக்கு தெரியும் இங்கே சக்தி உற்பத்தி செய்கிறது என்ன? மின்கலம். மின்கலத்தால் உற்பத்தி செய்யப்படுற வலு EI என்று வரும். அதாவது வலு P சமன் VI என்று சமன்பாடு தரப்படும். இங்கே அழுத்த வேறுபாடு என்ன? மின்னியக்க விசை. அப்போ EI இங்கிருந்து உற்பத்தி செய்யப்படுற அந்த முழு சக்தியுமே என்ன செய்யும்? சுற்றுல விரயமாக்கப்படும். சக்தி இழப்பு இல்லைண்டா அது தடைகளுக்கு குறுக்கே விரயமாக்கப்படும். இங்கே காணப்படுற தடைகள் வந்துட்டுன்னா ஆறும் ஸ்மால் ஆர் கேபிட்டல் ஆர், அகத்தடை புறத்தடை. ஆகவே அகத்தடையில் விரயமாக்கப்படுற வலுக்கான சமன்பாடு I square small R plus புறத்தடையால் விரயமாக்கப்படுற வலுக்கான சமன்பாடு ஐ ஸ்கொயர்ட் கேபிட்டல் ஆர் என்று வரப்போகுது. ஆகவே இது சமன்பாடு சமப்படப்போது சக்தி காப்பு படி. இதன் அடிப்படையில் பாருங்க, இங்கே EIங்கிறது என்ன அப்போ செல்லும்? உற்பத்தியாக்கப்படுற மொத்த வலு என்று சொல்லலாம் மின்கலத்தால், அல்லது மின்கலத்தால் சுற்றுலா விரயமாக்கப்படுற மொத்த வலுன்னும் செல்லலாம். அப்போ தனித்தனி வலுக்கள் வந்துட்டு இது வழங்குதா? ஆகவே இப்போ பார்ப்போம் பாருங்க, இக்களத்தினுள் விரயமாக்கப்படும் சக்தியாகும். சக்தியா இல்லை, இங்கே வாரது வலு. சக்தி என்று சொன்னால் என்ன செய்யணும்? EI into அதை டீயால் நேரத்தால் பெருக்கணும். வலுவை நேரத்தால் பெருக்க வரதான் சக்தி. ஆகவே நாலாவது ஆன்சரும் வராது. ரெண்டாவது பாருங்க, ஆறில் விரயம் கேபிட்டல் ஆறில் விரயமாக்கப்படும் வலுவாகும். வருமா? இல்லை, அது புறத்தடையில் விரயமாக்கப்படுது. அப்போ அகத்தடையும் சேர்ந்து வந்தால் தான் EI வரும். அடுத்தது ஸ்மால் ஆறில் விரயமாக்கப்படும் வலுவாகும். இல்லை.
அடுத்தது ஐந்தாவது பாருங்க, இச்சுற்றில் விரயமாக்கப்படும் வலுவாகும். அதுதான் ஆன்சர். இச்சுற்றில் உற்பத்தியாக்கப்படும் வலுன்னு சொல்லலாம் அல்லது விரயமாக்கப்படும் மொத்த வலுன்னு சொல்லலாம். ஏண்டா உற்பத்தி செய்யப்படுறது தானே முழுவதுமாக விரயமாக்கப்படுது. ஆகவே ஐந்தாவது ஆன்சர். அடுத்த வினா 1997 38 காட்டப்பட்ட தடை வலை வேலையிலுள்ள தடைகள் ஒவ்வொன்றிலிருந்தும் விரயமாக்கப்படக்கூடிய உயர்வலு 20 வாற்று ஆகும். இவ்வலை வேலை விரயமாக்கக்கூடிய உயர்வலு, ஒவ்வொரு தடையும் விரயமாக்கக்கூடிய உயர்வலு தந்திக்காரு 20. ஒவ்வொரு தடை பெருமானங்கள் எத்தனை? 5 ஓம். உதாரணமாக 5 ஓம் எடுத்தால் அதுக்கு குறுக்க விரயமாக்கக்கூடிய பி மேக்சிமம் வந்துட்டு 20. பி மேக்சிமத்துக்கான சமன்பாடு என்ன? இது ஊடாக ஓடக்கூடிய மேக்சிமம் மின்னோட்டத்தது. ஆகவே ஐ மேக்சிமம் அதர வர்க்கம் இன்டு தடை அறிக்கும். இங்கே பார்ப்போம், இங்கே 20 வாட்டுண்டா அப்போ ஓடக்கூடிய மேக்சிமம் ஐ வந்துட்டு எவ்வளவு தர ஆர் வந்துட்டு 5 ஓம் தடை. ஆகவே இதை சுருக்கினா 4 வரப்போது. ஆகவே ஐ மேக்சிமம் வந்துட்டு 2 ஆம்பியர். 2 ஆம்பியர் மின்னோட்டம் தான் ஒரு இந்த தடைகள் வந்துட்டு மேக்சிமமாக விரயமாக்கிடும். அதுக்கு மேலே போனால் தரை உருகிடும் அல்லது பழுதடைஞ்சிடும். அப்படின்னு சொன்னால் இப்போ 5 ஓமுக்கு குறுக்க இது தொடர இருக்கிறது, இது பாருங்க சமாந்தரமாகிறது. அப்போ சமாந்தரமாக இருக்கிறதுல ஓடுற மின்னோட்டம் சேர்ந்து தான் இந்த தொடராக இருக்கிற பக்கத்தில் இருக்கிற ஐங்கிற 5 ஓமினூடாக ஓடப்போகுது. ஆகவே மேக்சிமம் 5 ஓமினூடாக 2 அம்பியர் ஓட இயலும்னு சொன்னால் இதுக்குள்ளால ஒரு அம்பியர் ஒரு அம்பியர்ன்ற விதத்தில் தான் ஓட முடியும். ஆகவே இப்போ இப்படி இதான் ஆக மேக்சிமம் சந்தர்ப்பமாக இருக்கும் இந்த வலையமைப்பின். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் இது இந்த தொகுதி முழுவதுமாக இந்த வலையமைப்பு முழுவதும் விரயமாக்குற சக்தி மொத்த தனித்தனி வலுக்களில் கூட்டுத்தொகை. அப்போ ஐ ஸ்கொயர் ஆர்ன்னு சொன்னால் ஒன்றின்ற வர்க்கம் தர 5 வரப்போகுது. அதே மாதிரி மற்றதும் ஒன்றின்ற வர்க்கம் தர 5 வரப்போகுது. அடுத்தது வந்துட்டு ரெண்டின்ற வர்க்கம் தர 5 வரப்போகுது. அப்படின்னு சொன்னால் இது எத்தனை வரும்? 5 வாற்று ப்ளஸ் 5 வாற்று ப்ளஸ் 20 வாற்று. ஆகவே இதில் விலையில் மொத்தமாக 30 வாற்று வலு விரயமாக்கப்படும். இதான் பி மேக்சிமம் இந்த தொகுதியாக இருக்க போகுது. ஆகவே ரெண்டாவது ஆன்சர்.
1997 37 3 1.5 வோல்டேஜ் 0.5 ஆம்பியர் மின்குமிழ்கள் 12 வோல்டேஜ் மின்னியக்க விசையையும் புறக்கணிக்கத்தக்க அகத்தடையையும் உடைய பேட்டரி ஒன்றுக்கு உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு தொடுக்கப்பட்டுள்ளன. இம்மின்குமிழ்களை செவ்வனாக ஒளிவுறச் செய்வதற்கு தடை R கொண்டிருக்க வேண்டிய பெருமானம். அப்போ செவ்வனாக ஒளிரச் செய்கிறதுக்குன்னா நன்றாக ஒளிரச் செய்யணும்னு சொன்னால் இவங்க என்ன வீதங்கணித்த பெருமானத்தை மின்குமிழுக்கு பாவிக்க சொல்கிறாங்களோ அந்த பெருமானத்தை நாங்கள் பாவிக்கணும். அதாவது இந்த அழுத்தத்தையும் இந்த மின்னோட்டத்தையும் வழங்கணும். எங்களுக்கு தெரியும் இது 12 வோல்டேஜ் பேட்டரிண்டா இதுக்கு குறுக்காக வந்துட்டு 1.5 வோல்டேஜ் அழுத்தத்தை பேணணும்டா கட்டாயம் இதுக்கு பக்கத்தில் சுமை தடை ஒன்று நாங்கள் இணைக்கணும். சுமை தடைங்கிறது ஒரு உபகரணம் ஒன்று பழுதாகாமல் அந்த சுற்றுக்கு தொடராக தொடுக்கிற தடை. அதாவது அந்த சுற்றுக்கு தேவையான அழுத்தத்தை பெற்றுட்டு அதுக்கு மேல் மிச்சமான அழுத்தங்கள் அந்த சுமை தடைக்கு குறுக்கே நிலவும். இதான் இந்த சுற்று.
இப்போ பார்ப்போம், இந்த ஆறுங்கிறதுக்கு குறுக்க இப்போ எத்தனை அழுத்தம் வரப்போது? 12 வோல்டேஜில் 1.5 போனால் 10.5 வோல்டேஜ் அழுத்தம் இந்த ஆறுக்கு குறுக்கே நிலவும். சரி, இப்போ அடுத்தது பார்ப்போம், ஒரு மின்குமிழ் குறுக்க எவ்வளோ மின்னோட்டம் ஓடணும்? 0.5 எம்பியர். இது எல்லாமே சம தடைகள் தானே மின்குமிழ்கள்ற. ஆகவே தடைகள் சமன் என்பதால எல்லாத்துக்கும் குறுக்காக 0.5 எம்பியர் சமனான மின்னோட்டம் ஓடும். அந்த சமனான மின்னோட்டம் எல்லாமே மொத்தமாக எங்கிருந்து வாரது? மின்கலத்திலிருந்து வாரது. ஆகவே இந்த பொதுவான மின் சுற்றுல ஒரு மின்னோட்டத்தில் பெருமானம் அப்போ எத்தனை வரும்? 1.5 எம்பியர் வரும், மூண்டையும் கூட்டி. ஆக 1.5 எம்பியர். இப்போ நாங்கள் எங்களுக்கு தடை ஆறுற பெருமானம் காணலுமா இல்லையா? இப்போ அழுத்த வேறுபாடு தெரியும், அதனூடாக ஓடுற மொத்த மின்னோட்டம் தெரியும். ஆக பிரிச்சுட்டோம்டா 10.5இன் கீழ் 1.5, ஐந்தா பிரிச்சா 2 1 2.1 0.3 என்றால் 21 3 7 ஓம். ஆக 7 ஓம் தடையாக இருக்கணும். ஆன்சர் 2. அடுத்த வினா 1994 57. ஒளிக்குமிழ் ஒன்றினது துலக்கத்தை ஒழுங்காக்குவதற்கு பாவிக்கப்படும் சுற்றொன்றை உரு காட்டுகின்றது. முடிவிடங்கள் ஏயும் பியும் பிரதான வலு வழங்கிக்கு தொடுக்கப்பட்டிருக்கையில், ஆகவே ஒரு வோல்டேஜ் வலு வழங்கிக்கு இது தொடுக்கப்பட்டிருக்கிறது. வழுக்கும் சாவி பி ஆனது தடை ஆறுக்கு குறுக்கே அசைக்கப்படுகின்ற. அப்போ ஆறுக்கு குறுக்கே ஒரு மாறும் தடை மூலமாக அசைக்கப்படுது. ஒரு மாறும் அழுத்த முதலாக இது தொழிற்படும் இந்த தடை. இப்போ பார்ப்போம், ஏ பி ஆனது சியில் இருக்குமாயின் குமிழ் அதன் முழு துலக்கத்துடன் ஒளிரும். பி வந்துட்டு இந்த சிங்கிறதோட இணைக்கப்பட்ட பாருங்க, மின்குமிழுக்கு வந்து குறுக்க அழுத்த வேறுபாடு பூஜ்ஜியம். ஏன்? உதாரணமாக இந்த பேட்டரி வந்துட்டு இப்படி போடுறாங்கன்னு வச்சா இது ப்ளஸ் வின்னு வச்சா இதுவும் ப்ளஸ் அதே முடிவிடம், இதுவும் ப்ளஸ் விங்கிற அதே முடிவிடம். அப்போ அழுத்த வேறுபாடு நிலவுமா? இல்லை. ஆகவே மின்குமிழ் ஒளிராது. அப்போ மேக்சிமம் உயர் பிரகாசத்தோட ஒளிரணும்டா மொத்த அழுத்த வேறுபாடானது இந்த மின்குமிழுக்கு குறுக்க நிலவினா சரி. அப்போ அதுக்கு என்ன செய்யணும், நம்ம டியில் கொண்டு போய் இந்த வழுக்குஞ்சாவை இணைச்சோம்டா இப்போ பாருங்க, இது பூஜ்ஜியம், இது ப்ளஸ் வின்னா இது பூஜ்ஜியம், இது ப்ளஸ் we, முழு வோல்ட் அளவும் மின்குமிழ் குறுக்க கிடைக்கும். ஆகவே மின்குமிழ் மிக பிரகாசமாக ஒளிரும். இப்போ ஏ கூற்று பிழையானது. பியை பார்ப்போம். ஆறில் உள்ள வலுவிரயம் பி ஆனது சியிலோ டியிலோ இருக்கும்போது ஒரே அளவாக இருக்கும். இப்போ கேட்குற வலுவிரயம் எதுக்குண்டா ஆறுக்கு குறுக்கான வலுவிரயத்தை கேட்காங்க. இப்போ ஆறுக்கு மாத்திரம் நாங்கள் பார்த்தோம்னா ஆறுக்கு குறுக்க இருக்கிற வோல்ட் அளவு மாறுமா? இல்லை, அது குறுக்க அந்த வழங்கப்பட்ட வோல்ட் அளவே வி தொழிற்படும். ஆறு தடையும் எப்படியும் மாறிலி. ஆகவே ஆறுக்கு குறுக்க விரயமாகிற வலுவுக்கான சமன்பாடு பி சமன் வி வர்க்கத்திங்கள் ஆறுன்னு எடுத்தா அப்போ இந்த இது ரெண்டுமே மாறலிங்கிறதால வலுவிதயம் மாறுமா? மாறாது. ஆனால் இங்கே என்ன நடக்கும்டா, இப்போ உதாரணமாக சியில் இவங்க வழுக்கும் துடுப்பு வச்சா மின்குமிழ் ஒளிராது. அதே இது டியில் வழுக்கும் துடுப்பு வச்சாங்கண்டா மின்குமிழ் அதிக பிரகாசத்தோடு ஒளிரும். ஆகவே டியில் வைக்கிற டைமில் விலையுள் தடை பெருமானம் குறைந்து, விலையுள் தடை பெருமானம் தான் குறையும். ஆறுங்கிற தடையில தடை பெருமானம் குறையுமா? இல்லை, அது மாறாது. ஆனால் விலையுள் தடை தான் சுற்றுலா குறைஞ்சி மின்னோட்டம் அதிகரித்து
அந்த அதிகரித்த மின்னோட்டம் மின்குமிழினூடாக போய் மின்குமிழ் ஒளிர வைக்கும். அப்போ வளமையாக இதுக்கு போன மின்னோட்டம் தான் போய் கொண்டிருக்கும். ஆனால் எக்ஸ்ட்ராவாக வர மின்னோட்டம் மின்குமிழுக்குரிய மின்னோட்டமாக இருக்கும். ஆகவே இந்த குழப்பம் மட்டும் எங்களுக்கு வரும். ஆகவே இந்த ஆறுக்கு குறுக்கான அழுத்த விரயம் வலுவிரயம் மாத்திரமே ஆறுக்கு குறுக்க மாத்திரம் வலுவிரயத்தை கவனிக்கிறதால அது மாறிலி. ஆகவே பி கூற்று சரியானது. அடுத்தது பாருங்க, சி மொத்த வலு நுகர்வு எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்குமா? இல்லை. ஏன் அது மாறும்? ஏன் மின்குமிழ் பிரகாசம் வந்துட்டு ஆரம்பத்தில் பூஜ்ஜியம் ஒளிராது, டியில் வைக்கிற டைமில் மேக்சிமம் ஒளிரும். அப்போ இடைப்பட்ட நேரத்தில் என்ன செய்யும்? மொத்த மின்னோட்டம் வந்துட்டு என்ன செய்யும்? மாறிக்கொண்டு போகும். ஆகவே சியிலிருந்து டியை நோக்கி அசைக்க அசைக்க மின்னோட்டம் அதிகரிக்கும். டியில் மேக்சிமம் மின்னோட்டம் அதிகரிக்கும். அந்த மின்னோட்டம் அதிகரிக்கிறது எதுக்கு போகிறதுன்னா மின்குமிழுக்கு போகிறது. ஆகவே வலுவிரயம் வந்துட்டு முழு சந்தர்ப்பத்திலே மாறிலி என்று சொல்றது இல்லை. ஆகவே சி கூற்று பிழை, ஏ சி பி மாத்திரம் உண்மையானது, ரெண்டாவது ஆன்சர்.
அடுத்த வினா 1993 57. ஒவ்வொன்றும் 2 வோல்டேஜ் மின்னியக்க விசையையும் 0.1 ஓம் அகத்தடையுமுடைய இரு கலங்களும் 2 2 ஓம் தடைகளும் நமக்கு தரப்பட்டுள்ளன. பின்வரும் கூற்றுக்களில் எது எந்த ஒரு 2 ஓம் தடைக்கும் ஊடாக உயர் வலுவை தரும்? அப்போ தடையினூடாக உயர் வலுவை தரணும்னு சொன்னால் ஒன்று அகத்தடையும் வெளியில் இணைக்கப்படுற அனைத்து புறத்தடைகளும் சமனாக இருக்கணும். ஆனால் இங்கே சாத்தியமாக இல்லை. இங்கே அகத்தடை பெருமானம் 0.1 மிகச்சிறிய பெருமானம், புறத்தடை வந்துட்டு 2 ஓம் 2, ஆகவே 4 ஓம். இது அகத்தடை வந்துட்டு 0.1 ஓம் 2. அப்போ இதுகளை வச்சு சமப்படுத்துகிற மாதிரி சுற்றுக்கள் வர இயலாது, அமைக்க இயலாது. ஆகவே நாங்கள் இங்கே எப்படி வந்துட்டு உயர் வலுவுக்கான சமன்பாடு வரும்ங்கிறத பார்ப்போம். எங்களுக்கு தெரியும் ஒரு சுற்றொன்றிருக்கு, அதில் மின்குமிழிக்கு ஈங்கிற மின்னியக்க விசை, அதே இது அதில் அகத்தடை ஆறுன்னு சொன்னால் புறத்தடை கேபிட்டல் ஆர். அப்போ இதில் கேபிட்டல் ஆருக்கு குறுக்கே விரயமாகிற வலுவை பின்னு எடுத்தோம்னா அதனோட ஒரு மின்னோட்டம் ஐ ஸ்கொயர்ட் இன்டு ஆறினால் தரப்படும். இதில் ஐக்கான சமன்பாடு எங்களுக்கு தெரியும் ஏற்கனவே, மொத்த மின்னியக்க விசையின் கீழ் மொத்த தடை இங்கே அகத்தடை புறத்தடை தொடரில் காணப்படும். அப்போ ஆர் ப்ளஸ் ஆர். ஆக நாங்கள் இதை அதை பிரதிட்டோம்டா பி சமன் இ வர்க்க ஆரின் கீழ் ஆர் ப்ளஸ் ஆர் என்ற வர்க்கம் என்று வரப்போகுது. இதிலிருந்து பாருங்க நாங்கள் என்ன முடிவெடுக்கலாம்டா, பி மேக்சிமம் உயர் வலுவாக வரணும்னு சொன்னால் ஒன்று இ அதிகமாக இருக்கணும், அடுத்தது இந்த கேபிட்டல் ஆர் கீழுக்கும் இருக்கி மேலுக்கும் இருக்கி. ஆகவே கீழுக்கு இருக்கிறது வர்க்கத்தை உடைய ஒன்றுண்டா, ஆகவே விளைவுலாக இப்போ ஆர் அதிகரிக்கின்றா விளைவுலாக மேலுக்கும் அதிகரிக்கும் கீழுக்கும் அதிகரிக்கும். கீழுக்கு இருக்கிற அதிகரிப்பு தான் கூடுதலாக காணப்படும். அப்படின்னு சொன்னால் நாங்கள் கேபிட்டல் ஆர் வந்துட்டு கீழுக்கே எடுப்போம், கீழுக்கு தான் அதில் விளைவு தாக்கம் கூடுதலாக காணப்படும். பி மேக்சிமம் அதிகணும் என்றால் ஆர் குறையணும், அதே மாதிரி அகத்தடையும் குறைவடையணும். இப்போ இந்த காரணங்கள் எல்லாத்தையும் வச்சு பாருங்க, இதெல்லாம்
பூர்த்தி செய்கிறது எதுவோ அதான் வந்துட்டு பி மேக்சிமத்தை உடையது. இப்போ நாங்கள் ஒவ்வொரு சுற்றுக்களை எடுப்போம். முதலாவது சுற்றுல பாருங்க, இ வந்துட்டு ஒரே இ தான், அதாவது மின்னியக்க விசை ரெண்டும் ரெண்டும் சமாந்தரமாகிறதால 2 தான் வரும். தொடராக இணைச்சா அதே இது 4 வரும். ஆகவே இ வந்துட்டு குறையுது, அதே வேளை அகத்தடையும் குறையுது, புறத்தடையும் குறையுது. ரெண்டு நிபந்தனைகள் நிறைவேற்றப்படுது. இங்கே அகத்தடையில குறைவை நாங்கள் புறக்கணிக்கலாம். ஏனென்றா அகத்தடை 0.1 ஓம் தான். கிட்டத்தட்ட நம்ம வெளியில இணைக்கிற புறத்தடை ஒப்பிடக்கூட்டால சிறிய பெருமானம்ங்கிறதால அதில் வந்துட்டு அதிகரிப்பு, அதில் சமன்பாட்டில் ஏற்பட்ட மாற்றம் நாங்கள் புறக்கணிக்கலும். சரி, இருக்கட்டும். இப்போ பார்ப்போம். அப்போ இ குறையுது, ஆகவே இது வந்துட்டு இ அதிகரிச்சா தான் மேக்சிமம் வரும். ரெண்டாவது சுற்றை பாருங்க. ரெண்டாவது சுற்றுல இ வந்துட்டு என்ன கூட காணப்படுது. அதே வேளை தடையும் புறத்தடையும் கூட இருக்கி, அகத்தடையும் கூட இருக்கு. அப்போ எல்லாமே கூட இருக்கு. ஆனால் இ மட்டும்தான் அப்போ நமக்கு தேவையான விதத்தில் இருக்கு. ஆகவே இது வந்துட்டு மேக்சிமத்தை ஏற்படுத்துமா? இல்லை, வச்சிருப்போம். மூன்றாவது பார்ப்போம். மூன்றாவது பாருங்க, ஈ கூட இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி புறத்தடையும் குறையிருக்கு. ஆகவே எங்களுக்கு தேவையான ரெண்டு நிபந்தனைகள் பூர்த்தி ஆகிட்டு அதே பார்ப்போம். ஆர் வந்துட்டு கூட இருக்கு, ஆனால் இது அவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்துமா? இல்லை. சரி, அப்போ இதுதான் மேக்சிமமாக இருக்கலும். ரைட். இப்போ அடுத்த நாலாவது பார்ப்போம். இ வந்துட்டு குறைவாக இருக்கி, ஆர் வந்துட்டு கூட இருக்கு. ஆகவே இதுதான் ஆக மினிமமாக இருக்கு. ஆர் கூட இருக்கு, அதே மாதிரி ஸ்மால் ஆர் வந்துட்டு குறைவாக இருக்கு. இந்த குறைவு வந்துட்டு அவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா இது 0.1 தான். அதாவது அது சமாந்தரமாக இணைக்கப்படுறதால 0.05 வந்து வரப்போது அந்த மாற்றம் மிச்சம் குறைவாக இருக்கு. இதே இது பார்ப்போம் கடைசி சுற்று. இந்த சுற்றும் ரெண்டாவது சுற்றும் ஒன்றா இல்லையா பாருங்க. இதில் மின்கலம் தொடராக தொடுக்கப்பட்டிருக்கு, அதே போல் அகத்தடைகள் எல்லா தடைகளும் தொடராக காணப்படுது. ஆகவே இது வந்துட்டு ரெண்டாவது சுற்றுக்கு ஒப்பானது. ஐந்தாவது, அதாவது இ வந்துட்டு கூட இருந்தும் கேபிட்டல் ஆர் வந்துட்டு என்ன கூடுது, அதே போல் ஸ்மால் ஆர் கூடுது எல்லாமே. அப்போ எங்களுக்கு தேவையான ஒரு நிபந்தனை தான் பூர்த்தி, மற்ற ரெண்டுமே கூடுதலாக காணப்படுது. ஆனால் குறை ஏறிக்கணும். இதை எல்லாத்தையும் வச்சு பார்க்கக்கூடாது. எங்களுக்கு ஆன்சர் வழங்குது என்ன, மூணாவது சுற்று தான் மேக்சிமம் இதை உட்படுத்தும். அதாவது இங்கே அகத்தடையில மாற்றத்தை நாங்கள் கணக்கெடுக்க தேவையில்லை, ஏன்னா அது வந்துட்டு அவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது இல்லை. ஆகவே இங்கே வந்துட்டு மேக்சிமம் வலுவத்தாறு எப்படி இருக்கணும், மின்கலத்தில் மின்னியக்க விசை கூட இருக்கணும், விலையுள் மின்னியக்க விசை கூட இருக்கிற சுற்று, அதே போல் அதில் புறத்தடை வந்துட்டு குறைவாக காணப்படுற சுற்று. இதன் அடிப்படையில் மூன்றாவது ஆன்சர். அடுத்த வினா 1993-46 மின்னியக்க விசை 9 வோல்டேஜையும் 0.5 ஓம் அகத்தடையுடைய உலர் களம் ஒன்று புறக்கணிக்கத்தக்க அகத்தடையுடைய அம்பியர் மானி ஒன்றுக்கும் அதனுடன் தொடரில் தொடுக்கப்பட்டுள்ள தடை ஒன்றிற்கும் குறுக்கே இணைக்கப்படுகின்றது. இவ்வம்பியர்மானியின் வாசிப்பு 1 அம்பியர் என காணப்படுகின்றது. இத்தடையில் உள்ள சக்தி விரயம் யாது? ஆகவே ஒரு பேட்டரி ஒன்று, அதில் அகத்தடை 0.5, 9 வோல்டேஜ் மின்னியக்க விசையுடையது. இது ஒரு தடை ஒன்றுக்கு குறுக்காக தொடுக்கப்படுது. இந்த தடை பெருமானம் தெரியாது எங்களுக்கு. ஆனால் இதுக்கு தொடராகத்தான் நாங்கள் அம்பியர்மானி நினைப்போம். அந்த தொடராக இணைக்கிற அம்பியர்மானி காட்டுற வாசிப்பு 1 ஆம்பியர். அப்போ அம்பியர் வாசிப்பு 1ன்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும் we Saman ஐஆரின் படி இந்த சுற்றுக்கு குறுக்க மொத்த மின்னியக்க விசை இ வழங்கப்படுது. இ வந்துட்டு 9 வோல்டேஜ் சமன் மின்னோட்டம் 1 ஆம்பியர் தர ஆர் வந்துட்டு அகத்தடையும் புறத்தடையும் தொடராக தொடுக்கப்பட்டு, ஆகவே 0.5 + ஆர் என்று வரப்போகுது. ஆகவே ஆர் சமன் சுருக்கினோம்டா 9 0.5 கழிப்பட்டுச்சுன்னா 8.5 ஓமாக இருக்கும். ஆகவே எங்களுக்கு புறத்தடைக்கு குறுக்க விரயமாகிற சக்தி வீதத்தை கேட்காங்க. பாருங்க, சக்தி வீதம், சக்தியை கேட்கல, சக்தி வீதம் சொன்னால் ஒரு செகண்டுக்கு எவ்வளோ சக்தி விரயமாகுதுங்கிறது, அதாவது வலுங்கிறது தான் அது. ஆகவே இங்கே வலுக்கான சமன்பாடு ஐ ஸ்கொயர்ட் ஆர் என்று வரப்போது. ஐ வந்துட்டு என்ன நாங்கள் ஏற்கனவே தந்திக்கிற தரவு ஒன்றின் வர்க்கம் ஆர் 8.5 என்றால் 8.5 வாட் என்று ஆன்சர் வரும். 1992 58 நீர்வலு நிலையம் ஒன்றிலே பயப்பு அவுட்புட் வோல்டேஜ் பொதுவாக ஒரு அதிஉயர் வோல்ட் அளவிற்கு உயர்த்தப்பட்டு உயிரிழுவை வலுக்கம்பிகளினால் வெவ்வேறு இடங்களுக்கு ஊடுகடத்தப்படுகின்றது. அத்தகைய வலுக்கம்பி ஒன்றின் மொத்த தடை ஆறாகவும் கம்பியில் உள்ள மின்னோட்டம் ஐயாகவும் இருப்பின். அப்போ இது தியரி பார்ட் ஒன்று. அதாவது எங்களுக்கு நீர் வலு நிலையத்தில் மின் உற்பத்தி செய்யப்படும். அங்கே உற்பத்தி செய்யப்படுற மின் என்ன செய்யப்படும்னா உயர் வோல்டேஜுக்கு வந்துட்டு உயர்த்தப்படும். உயர் வோல்டேஜாக மாற்றப்பட்டு படிக்கூட்டு படி குறைப்பு அப்படி நிலைமாற்றிகளால் இது நடக்கும். அப்படி உயர் வோல்டேஜுக்கு மாற்றப்படுறதால ஐ வந்துட்டு என்ன செய்யும், குறைவடையும். ஏன்றால் இப்போ வலு நிலையத்தால் ஒரு செகண்டுக்கு உற்பத்தி செய்யப்படுற சக்தி மாறாது. அப்போ இ வந்துட்டு மாறாது. ஆகவே இ சமன் எங்களுக்கு தெரியும் பிவிடி, அதாவது இல்லாட்டி வலு சமன் என்ன, சாரி வலு சமன் பி சமன் என்ன விஐங்கிற சமன்பாடு எங்களுக்கு தெரியும். ஆகவே வலு மாறாது என்று சொன்னால் இங்கே வோல்டேஜ் வந்து அதிகரிக்கப்பட்டால் மின்னோட்டம் என்ன செய்யும், குறைவடையும். ஆகவே மின்னோட்டம் குறைவடைகிறதால என்ன நன்மைன்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும் ஒரு கம்பியினூடாக ஒரு குறிப்பிட்ட மின்னோட்டம் பாயிற நேரம் வலுவிரயம் எப்படி வரும், மின்னோட்டம் சார்பாக சொல்ல போனால் ஐ ஸ்கொயர்ட் ஆர். இதே இது வலு சார்பாக சொல்ல போனால் பி சமன் வி வர்க்கத்தின் கீழ் ஆர். இங்கே ஆர் பிரிபடுது பாருங்க, இங்கே ஆர் பெருக்கப்படுது. ஆகவே எங்கே வலுவிரயம் கூட இருக்கும்னா மின்னோட்டம் அதிகமாக காணப்படுற நேரம்ல கம்பியினூடாக வலுவிரயம் அதிகமாக இருக்கும். ஆனால் உயர் அழுத்த வேறுபாடு காணப்படுற டைமில் இங்கே ஆர் பிரிக்கிறதால வலுவிரயம் அந்த அளவுக்கு பெரியதாக இழக்கப்படாது. இதான் நீங்கள் நோக்கம். அப்போ இதான் நீங்கள் விளங்கப்படுது படி. இங்கே பாருங்க, அது உயர் வோல்ட் அளவாக காணப்படுது. அது உயர் வோல்ட் அளவுனா வி வர்க்கத்திங்கள் ஆறுங்கிறது எப்படி இருக்கும், ஒப்பீட்டு அளவில் கூட இருக்கும். அதனால வி கூடுறதால ஐ குறையும் தானே. ஆகவே ஐ குறைஞ்சிருக்கும். ஐ ஸ்கொயர்ட் ஆறுங்கிற இதால் இழக்கப்படுற வலுவிரயம் வந்துட்டு குறைவடைஞ்சிருக்கும். ஆகவே ரெண்டு விதத்தில் வலுவிரயம் நடக்கலாம். ஆகவே இதில் ஐ ஸ்கொயர்ட் ஆர் வந்துட்டு மின்னோட்டம் குறைவாக காணப்படும் அது உயர் அழுத்தத்தால். அப்போ இது ஐ ஸ்கொயர்ட் ஆர் குறைஞ்சிக்கும், வி ஸ்கொயர்ட் ஆர் கூட இருக்கும். ஆனால் அந்த வி ஸ்கொயர்ட் கூட இருக்கிறது ஐ ஸ்கொயர்ட் ஆர் கூட இருக்கிறத விட குறைவானது. அதனால தான் இந்த முறை செம்மையானது, சக்தி இழப்பு வீதம் குறைவானது.
அடுத்த வினா 1992-23. முதலி மின் வலு வழங்கல் இல்லாத இடங்களிலே கருப்பு வெள்ளை தொலைக்காட்சி பெட்டிகள் 12 வோல்டேஜ் கார் பேட்டரிகளினால் இயக்கப்படுகின்றன. எனினும் ஒவ்வொன்றும் 1.5 வோல்டேஜ் மின்னியக்க விசையை உடையனவும் தொடரில் தொடுக்கப்பட்டனவுமான 8 மின்சுட்கலங்களை பயன்படுத்துவதன் மூலம் அத்தகைய தொலைக்காட்சி பெட்டி ஒன்றை இயக்க முடியாது. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் பாருங்க, ஒரு கார் பேட்டரியில் வந்துட்டு வலு வழங்கும் 12 வோல்டேஜ். அதே போல் நாங்கள் மின்கலங்களை சிறிய சிறிய மின்கலங்களை நாங்கள் எட்ட தொடுக்கிறது மூலமாகவும் அதே 12 வோல்டேஜுங்கிற அழுத்த வேறுபாடை உருவாக்க முடியும். ஆனால் அந்த அழுத்த வேறுபாட்டு குறுக்கே பாயக்கூடிய ஏற்றங்களை நாங்கள் பெற முடியாது. அதாவது அந்த மின்கலங்களில் காணப்படுற மொத்த ஏற்றம் வந்துட்டு குறைவாக காணப்படும். அதாவது சொல்லப்போனால் வலு, அதாவது ஒரு மின்கலம் கொண்டிருக்கக்கூடிய வலு அல்லது சக்தியானது கார சக்திக்கு சமனாக இருக்காது. கார வந்துட்டு பேட்டரியோட வலு வந்துட்டு உயர்வாக காணப்படும், இதர தாழ்வான பேட்டரி. அதனால் இதில் அழுத்த வேறுபாடு மாறாமல் அதே பெருமானம் இருந்தாலும் ஐ வந்துட்டு குறைவாக காணப்படும். ஆனால் கார் வியும் அதிகமாக காணப்படும், ஐயும் அதிகமாக காணப்படும். இதனால தான் கார பேட்டரிக்கு வேலை செய்கிற தொலைக்காட்சி மின்கலங்களால் வேலை செய்யாது. தரப்பட்டதில் ரெண்டாவது கூற்று அதை விளங்கப்படுத்துது. கார் பேட்டரி ஒன்று 8 மின்சுட்கலங்களிலும் பார்க்க அதிக அளவு மின்னோட்டத்தை வழங்கலாம் என்ற கூற்று அதுதான் சரியானது. முதலாவது பாருங்க, மின்சுட்கலங்களை மீண்டும் மின்னேற்ற முடியாதுங்கிறது, அதனால தான் அது ரீசனாக அமையாது. மூன்றாவது, கார் பேட்டரி உயர் அகத்தடை உடையது. உயர் அகத்தடை இங்கே ஒப்பிட தேவையில்லை, அகத்தடை கூட இருக்கிறதால அப்போ கார் பேட்டரி தான் கூடுதலாக விரயமாக்கும். ஆகவே தொலைக்காட்சியை இயக்க இயலாமாக்கும். ஆகவே இது தரப்பட்ட நிலைமைக்கு எதிரான கூற்று. அடுத்தது ரீசனும் இல்லை. மின் சுட்கலங்களுக்கிடையே தொடுகை தடை உயர்வானது. மின்கலங்களுக்கிடையே தொடுகை தடை உயர்வானதுங்கிற ரீசனாக அமையாது. மின்னோட்டம் அது குறைவாகத்தான் வழங்குங்கிறது தான் ரீசன். ஐந்தாவது பாருங்க, மின்சுட்கலங்களிலிருந்து கிடைக்கும் மின்னோட்டத்தின் ஏற்ற விறக்கம் காரணமாக தொலைக்காட்சி படம் உருண்டிருந்திருக்கும். இங்கே மின்னோட்டத்தில் ஏற்ற இறக்கம் காணப்படாது. இது ஒரு நேரோட்ட மின்னோட்டம், அதாவது மின்னோட்டம் அதன் அளவு மாறாது, மாறிலியான மின்னோட்டம். ஆகவே ஐந்தாவது கூற்றும் பிழையானது, அது ரீசனும் அல்ல. ஆகவே சரியான ஆன்சர் ரெண்டாவது.